மக்களே வணக்கம், நான் ஜெகன். Sayalgudi Jeganோட என்னோடய வீடியோ பதிவுகள் நம்ம சேனல் வந்து ஃபேஸ்புக், யூடியூப் இந்த ரெண்டுலேயுமே இருக்குது. ஃபேஸ்புக்கில் பார்க்கக்கூடிய நிறைய நபர்களுக்கு என்னை பற்றி ஓரளவு தெரிஞ்சிருக்கும். என்னோடய வீடியோ பதிவுகளை தொடர்ந்து பார்க்கக்கூடியவங்களுக்கு நான் வந்து ராமநாதபுரம் மாவட்டம் சாயல்குடி அப்படிங்கிற ஒரு ஊரில் இருந்து நான் அந்த வீடியோ பதிவுகள்லாம் நிறைய செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். யூடியூப்பில் பார்க்கக்கூடியவங்களுக்கு, ஏன்னா யூடியூப்பில் நான் வந்து இந்த சேனலை வந்து வேறு ஒரு பேரில் வச்சுருந்தேன். வேறு ஒன்றா ஒரு ஜோதிடம் சம்மந்தமான வேறு நண்பரை பத் நண்பர் ஒருத்தரை வச்சு அவரோட வீடியோ பதிவுகள் அந்த வீடியோ சேனல் நிறையா கொடுத்துக்கிட்டு இருந்தேன். பிறகு அந்த சேனலை ஃபுல்லாக அந்த வீடியோ கண்டென்ட்டை எடுத்துகிட்டு என்னோடய பேரில் புதுசாக Sayalgudi Jeganங்கிற பேரில் மாற்றி நான் இப்போ இந்த உணவு கலாச்சாரம், வித்தியாசமான ஃபுட் கல்ச்சர் சம்மந்தமான வீடியோ பதிவு பண்ணிகிட்டு இருக்கிறேன். அதனால் யூடியூப்பில் நம்மளுக்கு ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் சப்ஸ்கிரைபர்கள் இருந்தாலும் வியூஸ் அளவு ரொம்ப குறைவாக தான் போகும். ஏன்னா வந்து ஏற்கனவே அவங்க எல்லாமே வேறு கண்டென்ட்டை பார்த்து பழக்கப்பட்டவங்க. புதுசாக சாப்பாடு சம்மந்தமான வீடியோக்கள் போட்டோன்னையும் அவங்க அதை பெருசாக பார்க்குறதில்ல. ஒரு நாற்பதாயிரம் பேர், ரெண்டு லட்சம் நபர்கள் வரைக்கும் வந்து பழைய கண்டென்ட் பார்த்தவங்க நாற்பதாயிரம் மீதம் இருக்கக்கூடிய நாற்பதாயிரம் ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரத்தில் நாற்பதாயிரம் நபர்கள் வந்து நம்மளோட வீடியோ பார்த்து புதிதாக உள்ள சேனலுக்குள்ளே வந்த நபர்கள், நம்மளோட சேனலை நம்மளோட வீடியோ கண்டென்ட்டை ரொம்ப விரும்பி சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிற கூடியவங்க. உங்களுக்கு நான் Sayalgudi Jeganனா யார், நான் ஏன் இந்த மாதிரியான வீடியோ பதிவுகள் பண்ணுறேன், நான் எங்கேருந்து பண்ணுறேன், என்னை பற்றின தகவல்கள் வந்து யூடியூப் சேனலில் இருக்கக்கூடியவங்களுக்கு கண்டிப்பாக நிறைய பேர் தெரிஞ்சிருக்காது. நான் பற்றி வீடியோ போட்டது கிடையாது. நான் வந்து சாயல்குடி, ராமநாதபுரம் மாவட்டம். நான் வந்து முன்ன டெலிவிஷனில் வேலை பார்த்தேன் சென்னையில். முதல்ல நான் விஸ் விஸ்காம் படிச்சிருக்கிறேன், விஷுவல் கம்யூனிகேஷன் திருச்சியில் படித்தேன். திருச்சி பெரியார் ஈவேரா அரசு கல்லூரியில் காட்சி தொடர்பியல்னு சொல்லுவாங்க. ஜேர்னலிசம், டெலிவிஷன், சினிமா சம்மந்தமான எல்லா விதமான வேலைக்கும் உண்டான ஒரு அடிப்படையான ஒரு கோர்ஸ் அது, பிஎஸ்சி விஷுவல் கம்யூனிகேஷன். அதை முடிச்சுட்டு நான் முடித்த உடனே என்னோடய சீனியர்லாம் டெலிவிஷனில் ஒரு ஷோவில் வேலை பார்த்துட்டு இருந்தாங்க, விஜய் டிவியில் குற்றம் நடந்தது என்ன அப்படின்ட்டு. என்னோடய தேர்ட் இயர் முடித்த உடனே நான் வந்து குற்றம் நடந்தது என்ன இல்லை, அசிஸ்டன்ட் கேமராமேனாக போய் ஜாயின் பண்ணிட்டேன். மெர்க்குரி நெட்வொர்க் சென்னையில் தேனாம்பேட்டையில் இருக்குது. அவங்களோட குற்றம் நடந்தது என்ன அப்படிங்கிற ஒரு ஷோவில் உதவி ஒளிப்பதிவாளராக நான் ஜாயின் பண்ணுறேன். அந்த ஷோ முழுவதுமே முழுவதும் நிறைய அமானுஷ்யமான தொடர்கள், நிறைய க்ரைம் சப்ஜெக்ட்டு, வித்தியாசமான தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய ரொம்ப முக்கியமான ரொம்ப வித்தியாசமான க்ரைம்லாம் தேடி போயிட்டு அதை எனாக்மெண்ட்னு சொல்லுவோம், சித்தரிக்கப்பட்டவை அப்படியான ஒரு காட்சி அமைப்புகள்லாம் எடுத்தும் அந்த ஒரு கதையை விவரித்து சொல்லக்கூடிய ஒரு நிகழ்ச்சி. நிறைய ஒரு அமானுஷ்யமான ரொம்ப பேய் அப்படிங்கிற ஒரு மூட நம்பிக்கை பழக்க வழக்கங்கள்லாம் கொண்ட கிராமங்கள் அப்படியான நிகழ்வுகளை பற்றியும் நிறைய வீடியோ பதிவுகளில் நான் சொ ரொம்ப சுவாரஸ்யமான அப்படியான ஒரு ஒரு வருஷம் எனக்கு வந்து ஒரு ட்ராவல் தான், பெரிய ட்ராவல். சென்னையில் சொந்தக்காரங்களோட வீட்டில் தங்கியிருந்து நான் அந்த ஆஃபீஸ்க்கு வேலைக்கு போயிட்டு ஒரு ஷோ முடிச்சுட்டு வெளியூர் போயிட்டு ஒரு ஷோ முடிச்சுட்டு வருவோம், தூங்குவேன். அன்றைக்கி நைட்டே இன்னொரு ஷோ கிளம்பி கிளம்பி போயிடுவேன். ஏன்னா நிறைய ப்ரொடியூசர் இருப்பாங்க. ஏன்னா அந்த ஷோ வந்து வாரத்தில் அஞ்சு நாள் போகும். அஞ்சு நாளுமே ஷோ தொடர்ந்து கண்டினியூவாக கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அதுக்கான ஸ்டோரிஸ் நிறைய கிடச்சிக்கிட்டே இருக்கும். நான் நிறைய டைரக்டர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம், அந்த ஒரு ஷோவை தயாரிக்கக்கூடியவங்க, ப்ரோக்ராம் ப்ரொடியூசர். ஒரு அஞ்சு ப்ரொடியூசர் இருக்காங்கன்னா அஞ்சு பேருக்குமே அஞ்சு கேமராமேன், அஞ்சு அசிஸ்டன்ட் இருப்பாங்க, மாறி மாறி போவோம். அப்படி நிறையா ஸ்டோரியில் ஒர்க் பண்ணுறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு எனக்கு கிடச்சிச்சு. அங்கேருந்து ஒரு ஒரு வருஷம் ஒர்க் பண்ணி முடித்த உடனே நிறைய அமானுஷ்யம் பேய் சம்மந்தமான தொடர்கள் நிறைய வேலை பார்த்துருக்குறேன். அதுக்கு அங்கே வேலை முடித்த பிறகு நம்ம ஜெயா டிவியில் நமக்கு உடனடியாக ஒரு ஒரு வருஷம் கழித்து ஜெயா டிவியில் செய்தியாளராக போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணுறேன். உடனே கிடச்சிது. அந்த இன்டர்வியூ எப்படி அட்டன் பண்ணுறேன்னா ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்று அந்த தேர்தலில், சட்டமன்ற தேர்தல், ரெண்டாயிரத்தி ஆறு எலெக்ஷனில் விஜயகாந்த் தனிச்சு நின்று ஒரு நூறு நூற்றி பத்து தொகுதிக்கு மேலே நல்ல ஒரு ஓட்டு எடுத்திருந்த காலகட்டம். ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்றில் விஜயகாந்தை இந்த ரெண்டு திமுக அதிமுக ரெண்டு பேருமே விரும்புகிறாங்க கூட்டணிக்கு சேர்க்கறதுக்கு. அந்த ஒரு காலகட்டத்தில் எலெக்ஷன் நடக்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு ஒரு மாதம் ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி நான் போய் ஜாயின் பண்ணுறேன். அந்த ஜெயா டிவியில் செய்தியாளராக போய் ஜாயின் பண்ணுறேன். ஏற்கனவே உள்ள அந்த எக்ஸ்பீரியன்ஸை வச்சு சேர்ந்த உடனே தேர்தல் வேலை நெருங்குது. தேர்தல் வேலை பிரச்சாரம், அந்த தலைவர்கள் ஒவ்வொரு ஊருக்கும் பிரச்சாரம் போவாங்க. நான் ஜெயா டிவியில் இருந்ததுனால ஜெயலலிதா அவங்க, முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவங்க தமிழ்நாடு முழுவதும் ஒரு இருபது இருபத்தஞ்சு நாள் பிரச்சாரம் பண்ணாங்க. அந்த பிரச்சாரத்தில் நான் செய்தியாளராக மே சிஎம் அவங்களுக்கு உண்டான ஒரு கான்வாய் ரிப்போர்ட்டர்ஸ்னு சொல்லுவாங்க. ஜெயா டிவியோட மெயின் ஒரு டீம் இருக்கும். அந்த டீமில் நான் ஒருத்தர். ஜெயா ஜெயலலிதா அவங்க போகக்கூடிய ஒரு கான்வாய் வண்டின்னு சொல்லுவாங்க. ஒரு பத்து வண்டி போகும். அதில் அவங்க வண்டிக்கு முந்தின வண்டியில் எங்கள் ஜெயா டிவி வண்டி இருக்கும். அவங்களோட எல்லா ஈவெண்ட்டுமே நாங்கள் அட்டன் பண்ணுவோம். அவங்க அவங்களோட எல்லா செய்திகளுமே சேகரித்து ஹெட் ஆஃபீஸ்க்கு நம்ம செய்தியாக கொடுக்கக்கூடிய ஒரு வேலையில் ஒரு நாலஞ்சு ரிப்போர்ட்டர்ஸ் இருப்போம். அதில் நான் ஒரு ஆளாக ஒர்க் பண்ணேன். ரெண்டாயிரத்தி பத்து எலக் பத்து எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு அப்புறம் ஒரு எம்பி எலெக்ஷன் ஒர்க் பண்ணியிருக்கேன். அதுக்கடுத்து ஜெயா டிவியில் அந்த அவங்களோட கவர்மெண்ட்டில் நடந்த நிறைய அரசு நல திட்டங்கள், அப்படியான திட்டங்களை ஜெயா டிவியில் நிறைய விளம்பர படங்களாக நான் பண்ணி கொடுத்துருக்குறேன். அதுக்கடுத்து நடந்த ரெண்டு எலெக்ஷனுக்கு நான் பண்ணி கொடுத்த விளம்பர படங்கள் தொடர்ச்சியாக ஜெயா டிவியில் என்றும் மக்கள் பணியில் அப்படிங்கிற ஒரு பேரில் அது நிறைய ஒரு விளம்பரமாச்சு. அதாவது அவங்களோட பிரச்சாரத்துக்கு தேர்தல் சமயத்தில் அது பெரிய அளவில் பயன்படுத்திக்கிட்டாங்க. அது நான் பண்ண நான் இண்டிவிஜுவலாக பண்ண விளம்பரங்கள் ஜெயா டிவிக்கு அரசு திட்டங்களோட விளம்பரங்கள். ஒர்க் பண்ணி முடிச்சுட்டு நியூஸ் செவன் சேனலில் செய்தியாளராகவும் அதாவது ப்ரோக்ராம் ப்ரொடியூசராகவும் ஜாயின் பண்ணுறேன். ஸ்பெஷல் ஸ்டோரிஸ் நிறையா பண்ணுவேன். வித்தியாசமான ரொம்ப தனித்துவமான ஸ்டோரிஸ்லாம் தேடி போய் வித்தியாசமாக எடுத்து அதை ஒரு பேக்கேஜாக எடுத்து செய்தியில் கொடுக்கக்கூடியது. Sayalgudi ஜெகனோட Sayalgudi Jegan இல்லை, அப்போது ஜெக நிறைய என்ன மாதிரி வீடியோ பண்ணக்கூடியவங்க, ஸ்டோரிஸ் எடுக்கக்கூடியவங்க நிறைய ரிப்போர்ட்டர்ஸ் இருப்பாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான ஒரு கான்செப்ட் எடுத்துகிட்டு வந்து நம்ம நியூஸ் செவன் சேனலில் ஒரு செய்தி தொகுப்பாக வெளியிடுவாங்க. அதில் என்னோட செய்தி தொகுப்பு ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். இருக்கக்கூடியவங்களை ரொம்ப கவனிக்க வைக்கக்கூடிய வித்தியாசமான ஒரு படைப்பாக இருக்கும். நியூஸ் செவனில் அது போல் ரொம்ப சுவாரஸ்யமான ரொம்ப க்ரியேட்டிவான கண்டென்ட்டுகள் எடுத்து செய்தி தொகுப்புகளாக கொடுக்கக்கூடிய ப்ரோக்ராம் ப்ரொடியூசர் அப்படிங்கிற ஒரு வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தேன். அங்கேருந்து வெளியே வந்துட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு மேலே முழுக்கதுமே YouTube channels, channel four Tamil அப்படிங்கிற ஒரு பேரில் என்னோடய யூடியூப் சேனல் இருக்குது. நண்பரோட உதவியோடு அந்த சேனலை தொடங்கி தமிழ்நாடு முழுவதும் நிறைய ஒரு இருபது இருபத்தஞ்சி மாவட்டங்களுக்கு மேலே ட்ராவல் பண்ணி நாட்டுப்புற பாட்டு, கேட்க கிடைக்காத நாட்டுப்புற பாட்டு, ஏகப்பட்ட பாட்டு, ஒரு ஆயிரம் பாட்டுக்கு மேலே கலெக்ஷன் பண்ணி ஒரு அது பெரிய ஒரு கண்டென்ட்டாக யூடியூப்பில் இப்போ வரைக்கும் சேனல் ஃபோர் தமிழ் அப்படிங்கிற ஒரு சேனலில் அதிகப்படியான நாட்டுப்புற பாடல்களை சேகரித்து வச்சுருக்கக்கூடிய யூடியூப் சேனல் என்னோடது தான். நான் தான் சேகரித்து வச்சுருக்கிறேன். அந்த சேனல் ரன் பண்ணிகிட்டு இருக்கும்போது அப்புறம் எனக்கு திருமணம் ஆச்சு. திருமணமான பிறகு கூடுதலாக அடிஷ்னலாக நிறைய நான் வந்து எங்கள் ஊர் பகுதியிலே இருக்கிறதுனால எங்கள் சுற்று வட்டாரத்தில் உண்டான நிறைய வாழ்வியல் முறை, இந்த பகுதி மக்களோட கலாச்சார வாழ்க்கை பதிவு, அவங்களோட உணவு கலாச்சாரம் சம்மந்தமான ஏகப்பட்ட வீடியோ பதிவுகளை Sayalgudi Jegan அப்படிங்கிற நம்ம இப்போ புதுசாக தொடங்கியிருக்கு இந்த சேனல் மூலமாகவும் தொடர்ந்து நிறைய வீடியோ பதிவுகளாக கொடுத்துட்டு இருக்கிறேன். எனக்கு நிறைய பயண அனுபவங்கள்லாம் அதிகம். நான் வந்து காலேஜ் முடித்ததுலேருந்து டெலிவிஷனில் வேலை பார்த்ததுலேருந்து வெளியே வந்து யூடியூப் சேனல் தொடங்கி அப்போவும் ட்ராவல் கண்டென்ட் தான். இப்படி ஏகப்பட்ட பயண அனுபவங்கள், சுவாரஸ்யமான நிறைய நிகழ்வுகளை நிறைய ஒரு ஆயிரக்கணக்கான மக்களை சந்தித்து பார்த்து பேசியிருக்கிறேன். நிறைய அனுபவங்களை நிறைய சுவாரஸ்யமாக என்கிட்ட இருக்குது. இதுவும் நாளை இப்போ இப்படியான விஷயங்களை என்ன பற்றின தகவல்களை நிறைய நபர்களுக்கு நம்மளோட சேனல் பார்க்கக்கூடியவங்களுக்கு இது வரைக்கும் தெரிஞ்சிருக்காது. ஓரளவுக்கு இப்போ இது மூலம் நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க நான் ஏன் இப்படியான வித்தியாசமான கண்டென்ட்டுகள் வீடியோ பதிவுகள் பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படிங்கிறது. நாளடைவில் நம்ம இந்த கண்டென்ட்லேருந்து இன்னும் கொஞ்சம் வேறுபட்டு மற்றவங்களை போலவே நிறைய வீடியோ பதிவுகளும் தொடர்ந்து நம்ம சேனலில் கொடுக்க இருக்கிறோம். தொடர்ந்து Sayalgudi Jeganோட நம்மளோட வீடியோ பதிவுகளுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோட நிறைய சுவாரஸ்யமான அனுபவ பகிர்வுகளையும் தொடர்ந்து நான் உங்க கூட ஷேர் பண்ண போகிறேன். நிறைய உணவு கலாச்சாரம் மட்டும் இல்லாமல் மற்ற இன்னும் நிறைய சுவாரஸ்யமான வீடியோ பதிவுகளும் அடுத்தடுத்து வர இருக்குது. என்னென்னமா படிக்கிற?
நான் ஆறு படிக்கிறேன்.
ஆறு படிக்கிறியா? உன் பேர்
ஏனு.
பேர் ஏனோவா?
ஏனு. ஏனு.
ஏனோக்கா?
ம்.
உன் பேர்?
என் பேர் தாமஸ் லிண்டால்.
தாமஸ் லிண்டனா?
லிண்டால்.
லிண்டால். என்ன படிக்கிற?
நான் ஆறு படிக்கிறேன்.
ஆறு. ரெண்டு பேருமே ஆறாவதா?
ஆ.
சரி. இது உங்கள் ஊர் பேர்?
எங்கள் ஊர் பேர் ரெண்டு பேர் இருக்குது.
ஆ.
ஒன்று ரோச்சுமா நகர், ஒன்று மங்களா.
ரோச்மா நகர், மங்களா. என்ன மாவட்டம்?
இது ராமநாதபுரம் மாவட்டம்.
ராமநாதபுரம் மாவட்டம். சரி, அவங்களுக்கு நம்ம சேனலை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லிடுறியா? ஆ.
எங்கள் ஜேனனே சேனலை வந்து சப் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.